Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிலர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க, அபார தொழில் வளர்ச்சிக்கு என்ன செய்யணும், அதுக்கு தான் மகா பெரியவா ஸ்லோகன் சொல்லியிருக்காங்களா, ஏதாவது பரிகாரம் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு. இன்னைக்கு அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பக்தர் வந்து மகா பெரியவாவை பார்க்குறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் நல்லா உழைக்கிறேன், ஆனால் எனக்கு உழைப்புக்கேற்ற கூலி கிடைக்கல, எனக்கு மனசு சோர்ந்து போயிடுது, எதுவுமே செய்யாமல் அவன் மேலே போயிட்டே இருக்கான் ஒரு சிலர். நான் அதுக்காக நான் வந்து அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படலை, ஆனால் நான் உழைக்கிறதுக்கு எனக்கு வேணும்ல பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பெரியவா சிரிச்சுக்கிட்டே, பகவானுடைய ஞாபகம் இருக்கோ அப்படின்னு. கண்டிப்பாக ஞாபகம் இருக்கு பெரியவா, ஆனால் நாங்கள்லாம் ஒரு சராசரி மனிதர்கள், நாங்கள் உழைக்கிறதுக்கு எங்களுக்குரிய கூலி வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தர் வந்து பெரியவா கிட்ட சொல்கிறாங்க. சரி, இன்னைக்கு நான் வந்து எல்லாருக்குமானது ஒரு மந்திரம் சொல்லித்தரேன், ஆனால் அதில் நிறைய பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன மந்திரம் அது அப்படின்னு பார்த்துலாங்களா? ஓம் மித்ர ரவி சூரிய பானவே சர்வ ஆதி வியாதி பிரசமனாய நமக. இதுதான் அந்த ஸ்லோகன். இதை வந்து தினமும் பதினோரு முறை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவா. இல்லை அதுக்கு மேலே சொல்ல முடிஞ்சதுன்னா உன்னால் சொல்லிக்கோ, நீ என்னைக்கு வேணால் ஆரம்பிச்சுக்கோ, ஆனால் காலை எல்லா நாளும் நல்ல நாளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் காலையில் ஏஞ்சி குளிச்சுட்டு பகவான்கிட்ட நீ ஒரு விளக்கு ஏற்றுறேன்னா விளக்கை ஏற்றிட்டு இந்த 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 ஸ்லோகனை பதினோரு முறை சொல்லிட்டு நீ கிளம்பி போ. கண்டிப்பாக உன்னுடைய தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். உன்னுடைய உடனடி தேவைக்கு உடனே உதவி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உனக்கு இருக்கக்கூடிய நோய்கள், உன்னுடைய மனம் சரியில்லாமல் இருக்கிறது, உடல் சரியில்லாமல் இருக்கிறது, ஏதாவது ஒரு நோய்கள் இருக்குது அப்படின்னா அந்த நோய்கள் எல்லாமே தீரும். அடுத்து முக்கியமானது ஒன்று சொல்கிறாங்க பாருங்க, பெண்களின் கர்ப்பப்பை பிரச்சனைகள் தீரும். இது வந்து சூரியனுடைய மந்திரம் தான் இது. மகா பெரியவா ஒரே மந்திரத்தில் நமக்கு இவ்வளோ தீர்வுகள் கொடுக்குறாங்க. நீ தினமும் பதினோரு, எல்லாருமே சொல்லலாம், தினமும் பதினோரு முறை நீ சொல்லிட்டு வர சொல்லிட்டு வர கண்டிப்பாக நீ எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உன்னுடைய தொழிலில் வளர்ச்சி இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷம் உனக்குள்ளே இருக்கும். உனக்கு உன்கிட்ட இருக்கக்கூடிய நோய்கள் அப்படிங்கிறது தானாகவே விலக ஆரம்பிக்கும், இல்லை அதற்குரிய வழி உனக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் ஏதாவது பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த நாமம், இந்த ஸ்லோகன் ஒலிக்கிற இடத்துல கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா ஒரு அருமையான ஒரு மந்திரத்தை அந்த பக்தருக்கு சொல்கிறாங்க. இதுதான் நம்மளும் சொல்கிறோம். நம்பிக்கையோட பதினோரு முறை தினமும் சொல்லுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. ஒரு ஒரு பத்து நாள் சொல்லி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்குள்ள மாற்றங்கள் வரும். அதுக்கப்புறம் நீங்களே விட மாட்டீங்க, சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. நன்றி. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.